சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, செங்கடலில் 6 ஹவுதி மேற்பரப்பு மற்றும் வான்வழி ட்ரோன்கள் அழிக்கப்பட்டதாக அமெரிக்க ராணுவம் தகவல். மத்திய காசா மோட்டார் தாக்குதலில் 2 இஸ்ரேல் பாதுகாப்பு வீரர்கள் கொல்லப்பட்டனர், 3 பேர் படுகாயமடைந்தனர், IDF தகவல். இஸ்லாமிய ஜிஹாத் ஏவுகணை ஏவுதளத்தை தாக்கியதாக இஸ்ரேல் ராணுவம் தகவல். இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். செங்கடலில் 6 ஹவுதி மேற்பரப்பு மற்றும் வான்வழி ட்ரோன்கள் அழிக்கப்பட்டதாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்துள்ளது. ஹவுதி ட்ரோன்கள் அச்சுறுத்தலை ஏற்படுத்தியதாக அமெரிக்க மத்திய கட்டளை கூறியது. ஆனால் 24 மணி நேரத்திற்கும் மேலாக மேற்கொள்ளப்பட்ட அமெரிக்க தீவிர நடவடிக்கைகளை தொடர்ந்து அமெரிக்கா மற்றும் கூட்டணி படைகள் மற்றும் வணிக கப்பல்களுக்கு எந்த சேதமும் காயமும் ஏற்படாமல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்துள்ளது. இதன்படி செங்கடலில் 4 ஹவுதிகளின் பணியிடப்படாத மேற்பரப்பு கப்பல்கள் மற்றும் 2 பணியிடப்படாத வான்வழி அமைப்புகள் அழிக்கப்பட்டன என்று அமெரிக்க மத்திய கட்டளை சமூக ஊடகங்களில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளது. மத்திய கிழக்கில் நிலைநிறுத்தப்பட்டுள்ள அமெரிக்க படைகளுக்கு பொறுப்பான சென்காம் ஏமனின் ஹவுதி படைகளுக்கு எதிரான தினசரி ராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. காசா மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலாக ஏமன் ஹவுதிகள் செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடாவில் இஸ்ரேலுடன் தொடர்புடைய கப்பல் போக்குவரத்து மீது பல மாதங்கள் தாக்குதல்களை நடத்தியதை எதிர்த்து எதிர்த்தாக்குதல் அமெரிக்க கூட்டு படையணிகளால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் காசா மீதான போரை இஸ்ரேல் நிறுத்தியதும் தங்களது செங்கடல் ராணுவ நடவடிக்கை முடிவுக்கு வரும் என்று ஹவுதி அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதொரு புறம் இருக்க மத்திய காசா மோட்டார் தாக்குதலில் 2 பாதுகாப்பு வீரர்கள் கொல்லப்பட்டனர், 3 பேர் படுகாயமடைந்தனர் என இஸ்ரேலின் IDF தெரிவித்துள்ளது. மத்திய காசா பகுதியில் நேற்று ஹமாஸ் நடத்திய மோட்டார் தாக்குதலில் 2 IDF வீரர்கள் கொல்லப்பட்டதாக ராணுவம் அறிவித்துள்ளது. கொல்லப்பட்ட வீரர்களுடைய பெயர்களை ராணுவம் வெளியிட்டுள்ளது. அதில் ஒருவர் சார்ஜென்ட் அலெக்சாண்ட்ரோனி படைப்பிரிவின் 9023வது பட்டாலியனை சேர்ந்த 25 வயதான முதல் வகுப்பு ஓமர் ஸ்மாட்கா கானோட் ஹெடரை சேர்ந்தவர் என்றும், மற்றையவர் சார்ஜென்ட் முதல் வகுப்பு சாடியா ஜாஹோவ் டெராய் 23 வயதுடைய அலெக்சாண்ட்ரோனி படைப்பிரிவின் 9203வது பட்டாலியனை சேர்ந்தவர் என்றும் தெரிவித்துள்ளது. இந்த சம்பவத்தில் அலெக்சாண்ட்ரோனி படைப்பிரிவின் மேலும் 3 வீரர்கள் படுகாயமடைந்துள்ளதாக IDF தெரிவித்துள்ளது. 1992 இஸ்ரேலுக்காக ஜூடோவில் ஒலிம்பிக் வெண்கல பதக்கம் வென்ற ஓரேன் ஸ்மார்ட்காவின் மகன் ஸ்மார்ட்கா என்றும் இஸ்ரேலில் உள்ள அனாதைகளுக்கு உதவும் ஹமானியட் லாப நோக்கற்ற நிறுவனத்தில் பணியாற்றும் செய்தி வர்ணனையாளரான லாலி டெராயின் மகன் டெராய் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா நகரின் சைடவுன் சுற்றுப்புறத்திற்கு அருகிலுள்ள இராணுவ நிலைகளை குறிவைத்து நேற்று ஹமாஸ் மேற்கொண்ட மோட்டார் தாக்குதலில் இவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். அவர்களின் மரணங்களுடன் ஹமாஸுக்கு எதிரான தரைவழி தாக்குதலில் கொல்லப்பட்ட துருப்புகளின் எண்ணிக்கை மற்றும் காசா எல்லையில் நடவடிக்கைகளில் 314 அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் காசாவின் மனிதாபிமான மண்டலமாக நியமிக்கப்பட்ட ஹான் யூனிஸ் பகுதியில் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்களுக்கான தங்குமிடத்திற்குள் பாதிக்கப்பட்ட பலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிஹாத் ஏவுகணை ஏவுதளத்தை தாக்கியதாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. பயங்கரவாத அமைப்புகள் IMD மற்றும் பயங்கரவாத உள்கட்டமைப்பை பொதுமக்களின் இதயத்தில் தொடர்ந்து வைக்கின்றன, அதை ஆபத்தில் ஆழ்த்துகின்றன மற்றும் அதை ஒரு மனித கேடயமாக பயன்படுத்துகின்றன என்று ராணுவம் எக்ஸில் ஒரு பதிவில் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் ராணுவம் மேலும் கூறுகையில், சம்பந்தப்படாதவர்களுக்கு காயம் ஏற்படும் அபாயத்தை குறைக்க பல முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என கூறியுள்ளது. இதன்படி ஹான் யூனிஸின் கிழக்கில் அதிகாலை இஸ்ரேலிய தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டதாகவும் 2 பெரியவர்கள் மற்றும் ஒரு குழந்தையின் உடல்கள் அப்பகுதியின் ஐரோப்பிய மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டன என்றும் சர்வதேச ஊடகங்களின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மறுபுறம் காசா மீதான இஸ்ரேலின் போருக்கு மத்தியில் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவுடன் அதன் மோதலை மேலும் அதிகரிப்பதை தடுக்க வேண்டியதன் அவசியத்தை அமெரிக்க வெளியுறவு அமைச்சர் ஆண்டனி பிளிங்கன் இஸ்ரேலிய அதிகாரிகளிடம் கூறினார் என்று ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் இஸ்ரேலின் மூலோபாய விவகாரங்களுக்கான அமைச்சர் ஆகியோருடனான சந்திப்பின் போது பிளிங்கன் தனது கருத்தை தெரிவித்ததாக வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா லெபனானுக்கு எதிரான ஒரு பெரிய இஸ்ரேலிய ராணுவ தாக்குதலை கட்டுப்பாடு மற்றும் விதிகள் மற்றும் உச்ச வரம்புகள் இல்லாத போரில் சந்திக்க நேரிடும் என்று எச்சரித்ததை தொடர்ந்து அமெரிக்காவிற்கும் இஸ்ரேலிய அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெறுகிறது. இதற்கிடையில் இஸ்ரேலிய சிறைபிடிக்கப்பட்டவர்களின் குடும்பங்கள் நேற்றைய தினம் சிசேரியா நகரில் உள்ள இஸ்ரேலிய பிரதம மந்திரி பெஞ்சமின் நெதன்யாகுவின் தனிப்பட்ட இல்லத்திற்கு வெளியே ஆர்ப்பாட்டம் செய்தனர். இதன்போது தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் மற்றும் கைதிகளுக்கான போர் நிறுத்த ஒப்பந்தம் உடன்பட வேண்டும் என்று அழைப்பு விடுத்தனர். பணைய கைதிகளின் முதுகில் அற்ப அரசியல் விளையாட நாங்கள் உங்களை அனுமதிக்க மாட்டோம் என்று பிரதமரிடம் கூற வந்தோம் என்று கூறியதாக ஹாரட்ஸ் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. உங்கள் அரசியல் பிழைப்புக்காக உங்களை பணைய கைதிகளை கைவிடவும் வடக்கை கைவிடவும் முழு நாட்டையும் சிறைபிடிக்கவும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், அது நடக்காது என்று ஆவேசம் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.